ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் சிவன் கோவில் தானம் எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி நாங்கள் பார்க்கலாம் வாங்க. இது வந்து கார்த்திகை மாதம் இல்லையா, சிவபெருமானுக்கு சொந்தமான மாதம் என்று சொல்லலாம். இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள்ள ஒரு நாளாவது வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு நீங்கள் செல்லுங்கள். அந்த எம்பெருமானை வந்து நீங்கள் தரிசனம் செய்து கொண்டு அது உங்களுக்கு வந்து கோடான புண்ணியம் அப்படின்னு சொல்லலாம். கோடி புண்ணியத்தை வந்து கொடுக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில் சிவபெருமானுக்கு இந்த பொருட்களை மட்டும் நீங்கள் உங்கள் கையால் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கஷ்டங்கள், கர்ம வினைகள், கடன் சுமைகள் இதெல்லாம் வந்து அன்றோடு வந்து இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லலாம். பணப்பிரச்சனையில் இருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏனென்றால் இன்றைய சூழ்நிலையில மனிதன் வந்து தீரா சிக்கல்ல வந்து சிக்கி இருப்பது பணப்பிரச்சனை தான். அந்த சிக்கல்ல இருந்து விடுபடுறதுக்கு தான் இந்த சிவபெருமானுக்கு இந்த கார்த்திகை மாதத்துல எந்த பொருளை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்யணும் அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம் என்றாலே சிவனுக்கு வந்து சங்கு அபிஷேகம் செய்வது மிக மிக முக்கியமான வழிபாடாக இருக்கிறது. கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கும் இந்த சோமவார தினத்துல தான், அதாவது கார்த்திகை மாத திங்கட்கிழமை சிவன் கோவிலில் வந்து இந்த சங்கு அபிஷேகம் வந்து நடக்கும். அப்படி வந்து அபிஷேகம் செய்வதற்கு சில கோவில்களில் நம்மளுடைய கையால் வந்து சங்கு வாங்கி கொடுக்கலாம். வலம்புரி சங்கு அல்லது இடம்புரி சங்கு, இரண்டு சங்கையும் நீங்கள் வாங்கி அந்த சிவன் கோவிலுக்கு வந்து தானமாக நீங்கள் கொடுக்கலாம். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் குருக்களிடம் கேளுங்கள், சிவனுக்கு வந்து அபிஷேகம் செய்ய எந்த மாதிரி சங்கு வாங்கி கோவிலுக்கு தானம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அந்த சிவபெருமானுக்கு ஏற்ற சங்கை நீங்கள் அவர்கள் சொன்னதால் வந்து அந்த சங்கை வந்து வாங்கி கொண்டு போய் கோவிலுக்கு வந்து நீங்கள் தானமாக கொடுத்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப நல்லது. சில கோவில்களில் பார்த்தீங்கன்னா சங்க அபிஷேகம் செய்து முடித்துட்டு அந்த சங்கம் வந்து பக்தர்களுக்கு கொடுப்பார்கள். அதே போல் உங்களுக்கு வந்து ஒரு சங்கு கிடைத்தால் மிக மிக நல்லது. அதை கொண்டு வந்து நீங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்ய முடியணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் செய்து கொள்ளலாம். அதில் நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து பராமரித்து கூட நீங்கள் வரலாம். குடும்பத்திற்கும் நல்லது. இதெல்லாம் வந்து எங்களால் முடியாது, ஒரு நாள் தான் இந்த ஈசனை வந்து தரிசனம் செய்வதற்கே நேரம் இருக்கிறது, எங்களுக்கு நேரமே கிடைக்கிறதில்லை அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு கார்த்திகை மாத திங்கட்கிழமையிலையோ அல்லது மற்ற கிழமையிலையோ நீங்கள் இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள்ள இந்த ஈசனுக்கு வந்து வில்வ இலைகளை வாங்கி கொடுத்தோம், வாசம் நிறைந்த வந்து மறிக்கொழுந்து வாங்கி கொடுத்து உங்கள் பேரை சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். சிவன் மேல் விழுந்த வில்வ இலைகளையும் கொஞ்சம் வந்து மறிக்கொழுந்தையும் மீண்டும் நீங்கள் கேட்டு வீட்டிற்கு வாங்கிட்டு வாங்க. அந்த இலைகளை வந்து பூஜை அறையில் வைத்துட்டு அது 3 அல்லது 4 நாட்கள் பூஜை அறையிலே இருக்கட்டும். அதற்கு பிறகு அந்த பொருட்களை வந்து காய்ந்த பிறகு அதை அப்படியே வந்து தூள் செய்துட்டு அதாவது ஒரு டப்பாவில் வந்து நீங்கள் போட்டு வைத்து கொள்ளுங்கள். வாரத்தில் ஒரு நாள் வந்து குளிக்கும் போது இந்த பொடியை வந்து எடுத்து குளிக்கிற தண்ணீரில் போட்டு குளிக்கணும். அந்த தண்ணீரில் குளிக்கும் பட்சத்தில் உங்கள் உடம்புல இருந்து எதிர்மறை ஆற்றலானது விலக்கும். எதிர்மறை ஆற்றல் நம்மளுடைய உடம்புக்குள்ளே எப்போதாவது வரும் என்று யாராலுமே சொல்ல முடியாது. அது எப்போ வரும் எப்படி வரும் என்று சொல்ல முடியாது.
நாம் சில எதிர்மறை விஷயங்களை கடந்து செல்ல வேண்டிய சூழ்நிலை, அடுத்தவர்கள் நம்மளை பார்க்கும்போது கண் திருஷ்டி அப்படின்ற எதிர்மறை ஆற்றல் நம்ம மேல் வந்து விழுகிறது. அடுத்தவர்கள் நம்மளை ஏளனமாக பேசும்போது நம்மால் வந்து எதிர்மறை ஆற்றல் விழுகிறது. நம்ம வந்து அறியாமலே அடுத்தவங்களுக்கு தவறு இழந்து விட்டால் அவர்களுடைய சாபமும் நமக்கு கிடைக்கிறது. நான் ஜெயிக்கும் போது வந்து அடுத்தவர்களுடைய கண் திருஷ்டி நம்மேல் விழுகிறது. இப்படி வந்து ஏதாவது ஒரு எதிர்மறை தாக்கம் நம்மளுடைய உடம்புக்குள்ளே வந்து ஊடுருவி கொண்டு தான் இருக்கிறது. அதில் இருந்து தப்பித்து வாழ்க்கையை வந்து நிம்மதியாக வாழணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய வீட்டில் வந்து தயார் செய்து வைத்திருக்கும் இந்த வில்வ இலையையும் மறிக்கொழுந்து பொடியையும் நம்மளை வந்து காப்பாற்றும் என்று சொல்லலாம். இரண்டு பொடியையும் ஒன்றாக சேர்த்து கலந்து ஒரு டப்பாவில் வந்து போட்டு வைத்துக் கொள்ளுங்கள். மேலே சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை கார்த்திகை மாதம் முடிவதற்குள்ளே செய்து பாருங்கள். நிச்சயம் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உண்டாகும். உங்களுக்கு வந்து இருக்கும் அத்தனை கஷ்டங்களும் படிப்படியாக குறையும் அப்படின்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.